அப்புறம் ஐயா கேட்குறாங்க, அதான் Liberation ஆயிட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு அடுத்த சூழ்நிலையில் அது எப்படி என்ன மாதிரி இம்பேக்ட், அதான் நமக்கு நம்ம உள்ளத்தில் Liberation ஆயிடுறோம், அது அதனுடைய தாக்கம் வெளிப்படுறதுல வெளிப்புறத்தில் எப்படி இருக்கும். இப்போ லிபரேஷனுங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், மனதில் போராட்டம் இல்லாத நிலையில நம்முடைய மன உணர்வுகள் எல்லாமே அது எந்த உணர்வுமே தங்கி இருக்காம அது ஃப்ளோயிங்கில் போயிடுது. அப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், மனசுல வந்து உணர்வே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. மனசுல உணர்வு இருக்கும், ஆனால் அது எந்த உணர்வுமே அப்படியே தங்கி இருக்காது. மன உணர்வு போயிட்டே இருக்கும். அப்போ எந்த உணர்வு வந்தாலும் அந்த உணர்வு வந்து போயிட்டே இருக்கும். எந்த உணர்வுமே இந்த உணர்வு நிற்காது. அப்போ அந்த உணர்வே வராமல் இருக்குமா சொல்லி சொன்னால் உணர்வு வரத்தான் செய்யும். இப்போ அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு என்னென்ன உணர்வுகள்லாம் தேவையோ அந்த உணர்வு வரும். இப்போ ஒரு இடத்துல வந்து பொறுமை தேவை இருந்தால் பொறுமை வரும். பொறுமை அது அந்த இடத்துக்கு வந்து நமக்கு என்ன இயல்புல எப்படி இருக்கோ, நமக்கு இயல்புல வந்து என்ன இயல்பு இருக்கோ அந்த சூழ்நிலையில வந்து அந்த இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படும். சப்போஸ் வந்து ஒரு சூழ்நிலையில நமக்கு கோபமே வர வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் நமக்கு வந்து நம்ம இயல்புடைய கோபம் கூட வந்துடுது. ஆனால் அந்த இடத்துக்கு கோபம் நமக்கு தேவையில்லை, ஆனால் கோபம் வந்துடுது. இப்போ நமக்கு வேணும்னா அந்த கோபம், வந்த கோபத்தை வேணும்னா கையில் எடுத்துக்கிடலாம், வேண்டாம்னா கையில் எடுக்காம விட்டுடலாம். நீங்கள் கையில் எடுக்காம விட்டீங்கன்னா அது அப்படியே போயிடும். நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா நான் பயன்படுத்தி காரியத்தை பண்ணலாம். இப்போ உதாரணமாக நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பைத்தியக்காரன் வளர்ந்துடுறான். அதை பார்த்தோம்னா உங்களுக்கு கோபம் வரலாம் அல்லது பயம் வரலாம். ஒண்ணுமே வரலன்னு வச்சுக்கிடுங்க, நீங்க கோபமும் வரல பயமும் வரலன்னு சொன்னா நீங்க அவனை டீல் பண்ணவே முடியாது. நீங்க அவனை டீல் பண்ணலன்னு என்ன பண்ணுவாங்கன்னா அவன் வீட்டுக்குள்ள படுத்துட்டு உங்களை வெளியே போங்கன்னு. அப்போ நீங்க டீல் பண்ணணும். அப்போ டீல் பண்ணும் பொழுது பண்ணணும்னு நீங்க சொன்னா ஏதாவது ஒரு உணர்வு உங்களுக்கு வந்தால் தான் சரி. அப்போ உங்களுக்கு மனசளவில் உங்க இயல்புக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் பயம் வரலாம், இல்லைன்னா கோபம் வரலாம். பயம் வந்தாலும் நீங்க அவனை அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, கோபம் வந்தாலும் அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அப்போ உங்களை ஆக்டிவேட் பண்றதுக்கு அது பயன்படும். ஆனால் இதே நேரத்தில் நீங்கள் வந்து பயமே இல்லாமல் இருக்கணும், கோபமே இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி உங்கள் மன உணர்வை எதிர்த்து நீங்கள் போராடுறது, அந்த உணர்வு தானாகவே போயிடும். அது வந்து Liberation அப்படியே பிரவாகமாக போயிடும். அப்போ அந்த உணர்வை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண வேண்டியதில்லை. தேவைப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் சூழ்நிலையை நிர்வாகம் பண்ணுறதுக்கு அதை கையில் எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் எடுக்கலைன்னா அது பாட்டுக்கு போயிடும். இப்போ நீங்கள் வீட்டில் உட்காந்துருக்கீங்க, தெருவில் எத்தனையோ வியாபாரங்கள் தள்ளி வண்டியில் தள்ளி போயிட்டே இருக்கிறாங்க.
ஒரு பழம் வேணுமான்னு கேட்குறாங்க, நீங்கள் வேண்டான்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் வேணும்னே சொல்லலைன்னு சொல்லி சொன்னால் அவங்க போட்டு போயிடுவாங்க. அடுத்தாப்புல காய்கறி வருது, காய்கறி வேணுமான்னு சொல்லி நீங்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஒன்றுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வேண்டாம், உங்களுக்கு காய்கறி வேண்டியதில்லை, நீங்கள் ஒன்றுமே சொல்லலைன்னா அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க, நிற்க மாட்டாங்க. ஒரு வேறு ஏதாவது ஒரு கீரை, ஒரு தள்ளு வண்டியில் கீரை வருது, உங்களுக்கு கீரை வேணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் வேணும்னு சொன்னால் நில்லுப்பான்னு சொல்லி கேட்டு நீங்கள் வாங்கிடலாம், வாங்கிட்டு அனுப்பிடலாம். அதே மாதிரி தான் உங்கள் உணர்வுகள்ங்கிறது அப்படி ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் எக்ஸ்டர்னலாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு அது தேவைன்னு சொன்னால் அதை எடுத்துக்கிடலாம். நீங்கள் யாரையும் போகணும்னு சொல்லி அனுப்ப வேண்டியதில்லை, அதுவாகவே போயிடும். நாம் வந்து வேணும்னா அடாப்ட் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா அடாப்ட் பண்ணாமல் இருந்துக்கலாம், அதோட முடிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் Liberation ஆகிட்டோம்னு சொன்னால் இந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்குது. வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாங்கிற சுதந்திரம் இருக்குது. அப்போ லிபரேஷன்னால உங்கள் லாபம் என்னன்னு சொல்லி சொன்னால், சூழ்நிலையை நீங்கள் உங்கள் உணர்வை விஸ்டம்டாக பயன்படுத்தி டீல் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து டீல் பண்ணுறதுக்கு தேவைன்னா விட்டுடலாம். ஏதோ ஒரு வகையில் சூழ்நிலையை நீங்கள் நிர்வாகம் பண்ணுறீங்க, அதுக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உணர்வு வரும். வேணும்னா அந்த சூழ்நிலைக்கு எதுவும் தகுதி இருந்தால் எடுத்து செயல்படுவீங்க, இல்லைன்னா விட்டுருவீங்க.